Hi friends, Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மீனா கிட்ட வந்து முத்து கேட்குறாங்க, மீனா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தேகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. உடனே மீனா முத்துக்கிட்ட என்ன சந்தேகம், என்ன விஷயத்த நீங்கள் கேட்குறீங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை, கிறிஷோட அம்மா ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு உண்மையை மறைக்கிறாங்க, அது என்ன உண்மைன்றதை கண்டுபிடிக்கணும். இப்போது ரீசெண்டாக நான் வந்து அங்கே விட போயிருந்தேன், அந்த ஸ்கூலில் வந்து கிறிஷ் படிக்கிறான். இந்த விஷயத்த நம்மக்கிட்ட சொல்லவே இல்லை. நான் கேட்டால் என் பொண்ணு இங்கேயே வந்துட்டா, அதனால் இங்கேயே செட்டில் ஆகலான்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கேயே வந்து படிக்க வைக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இதில் நம்பிக்கை இல்லைன்றாங்க. விடுங்கங்க, நம்ம எதுக்காக அடுத்தவங்க வாழ்க்கையில் பிரச்சனை நம்ம ஏன் மூக்கம் நுழைக்கணும்? அவங்க எப்படி பேசினாங்கன்னு நீங்களே பார்த்தீங்கல்ல, மறுபடியும் மறுபடியும் எதுக்காகங்க நம்ம அவங்க கிட்ட போயிட்டு பேசணும், விடுங்கங்கன்றாங்க. எப்ப இருந்து மீனா நீ இப்படி மாறிட்ட, பாவம் அந்த பையனுக்காகன்றாங்க. நம்மளும் பையனுக்காக தானேன்னு சொல்லிட்டு தானே குழந்தைய தத்தெடுக்கணுன்ற எண்ணத்துக்கே போனோம். கடைசியில் நமக்கு என்ன பேர் வந்தது? அப்படி இருக்கும்போது எதுக்காக விடுங்கங்க, நம்ம பிஸ்னஸை எப்படி டெவலப்மெண்ட் பண்ணணுமோ அதை பற்றி பேசலாம்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. இதை ரோகிணி கேட்டுட்டு அட்லீஸ்ட் இவளுக்காவது புத்தி வந்திருக்கே, அடுத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த முத்து இருக்கான் பாரு, இவனை மட்டும் என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்ம லைஃப்பில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதுக்கு காரணம் இந்த முத்தா தான் இருக்கான். முதல்ல சிட்டி கிட்ட சொல்லி இவனை ஒட்டு மொத்தமாக ஆஃப் பண்ணணும், அப்போ தான் நம்மளோட லைஃபுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து முடிவு பண்ணுறாங்க ரோகிணி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.